உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது நலம் தரும் நவம்பர் மாத ராசி பலன்கள் 2025. நலம் தரும் நவம்பர் மாத யோகமும் நவகிரக யோகத்தால் மாறக்கூடிய மாற்றங்கள் என்ன, அதற்குரிய பலன்கள் என்ன, பரிகாரம் என்ன. வர இருக்கின்ற நவம்பர் மாதத்தில் 17ஆம் தேதி புதனும் சனியும் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போது இந்த வீடியோ பதிவில் காலபுருஷ தத்துவப்படி நமக்கு 12 வீடுகளில் நமக்கு 7வது வீடாகவும் சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த துலா ராசி நேயர்களுக்கும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவு கொள்ளுங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் அழுத்தினா ஆள் வரும், ஆள் கொடுத்து வச்சுருங்க. கண்டிப்பாக பார்க்குற அனைவரும் நீங்கள் லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். தயவுசெய்து லைக் பண்ணுற விதம் எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு மோட்டிவேஷத்தையும் ஆர்வத்தையும் தூண்டுவதுமாக இருக்குது. உங்களுடைய லைக் பண்ணுற விதம் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் இல்லைன்னா எங்களுக்கு அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுற விதம் எங்களுக்கு வீடியோ அடுத்தடுத்த வீடியோ எங்களுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டுவதுமாக இருக்கும். கண்டிப்பாக கிரக நிலைகளையும் கிரக மாற்றத்தையும் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது, கிரக நிலையை ஆராய்ந்து பார்த்தேமானால் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவாக உங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நவம்பர் மாதத்தில் உங்களுக்கான ராசி பலன் மற்றும் பரிகாரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். துலா ராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் கிரக நிலைகள் என்ன, கிரகனுடைய சஞ்சாரம் என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். ராசியிலே உங்களுடைய ராசியில் சூரியனும் புதனும் இருக்கிறதால, புதன் வக்ர நிலையில் போகிறதால உங்களுக்கு இந்த மாதம் அரசாங்க ரீதியாக அரசு வழி உங்களுக்கு உதவிகள்லாம் கிடைக்க இருக்குதுங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் 2ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பதால் பேச்சில் ஒரு நிதானம், அவசரம் இல்லாமல் பேசுவது, ஸ்பீடாக பேசுவீங்க. இருந்தாலும் இந்த இந்த மாதம் உங்களுக்கு மிக அற்புதமான மாதமாக இருக்குதுங்க. உங்களுடைய பேச்சு திறமையினால் சில காரியங்கள்லாம் சாதகமாக்கி கொள்ள போறீர்கள். பஞ்சமஸ்தானத்தில் சனி வக்கரம் மற்றும் ராகுடன் இணைந்திருப்பது பூர்வீக சொத்து, சொத்து சம்பந்த பிரச்சனைகள், இதெல்லாம் பிரச்சனைக்கு வர்றதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் ஸ்தானத்தில் குரு, ஆஹா 10ஆம் இடத்துல குரு இருக்கிறது ரொம்ப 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 ஒரு அற்புதமான காலம்னே சொல்லலாம். அப்போ இந்த நவகிரக யோகம் நவம்பர் மாதம் உங்களுக்கு குரு 10 இருப்பதால் ரொம்ப லாபத்தை தரக்கூடிய மாதமாக எதிர்பார்க்குறோம். தொழிலில் ஒரு அபிவிருத்தி, புதிய வாடிக்கையாளர்கள்லாம் வந்து உங்களுக்கு இணைய போகிறாங்க. லாபஸ்தானத்தில் கேதுடன் இணைந்து சஞ்சாரம் செய்கிறார். அயனசேன போகஸ்தானத்தில் 12ஆம் இடத்துல சுக்கிரனும் கிரக நிலை சஞ்சாரம் செய்கிறது. கிரக மாற்றம் இம்மாதம் 3/11/2025 அன்று அயனசேன போகஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் ராசிக்கே மாற இருக்கிறார். அது மாறிட்டார்.
அப்போ 16/11/2025 அன்று ராசியில் இருந்த சூரிய பகவான் தனவாகு குடும்பஸ்தானத்திற்கு 2ஆம் இடத்துக்கு வாரதால் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு பேசக்கூடிய காலகட்டமாக நம்ம பார்க்க இருக்கிறோம். 17/11/2025 அன்று ராசியில் புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். 17/11/2025 அன்று பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறார். 27/11/2025 அன்று ராசியில் இருந்த சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு 2ஆம் இடத்தில் மாறுவதால் மனைவி ஸ்தானத்தில் மனைவியிடத்தில் ரொம்ப சற்று கவனமாக பேசுவதும் நிதானத்துடன் பேசுவது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. பலன்கள் 2025 நவம்பர் மாதத்தில் நலந்தர நவம்பர் மாதம் நவகிரக யோகம் துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எதையும் சாதிக்கும் திறமை அதிகரிக்க போதுங்க. நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்கும் முயற்சிகளை மேற்கொள்ள போகிறீங்க. புதிய நம்மளுடைய அறிமுகம் கிடைக்க போதுங்க. அவர்களால் நன்மையும் உண்டாக இருக்குதுங்க. தேவையற்ற மனக்கவலை உண்டாக இருக்குதுங்க. வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நலம் தரும். அடுத்தது உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பார்ந்த துளாராசி நேயர்களுக்கு இந்த மாதம் நவம்பர் மாதம் நலந்தரும் நவம்பர் மாதமும் நவகிரக யோகத்தால் மாறக்கூடிய அந்த வியாபாரம் சுமாராக தான் நடக்க போக இருக்குதுங்க. இதை சுமாராக நடந்தால் கூட பழைய பாக்கியங்களை வசூல் செய்ய போவீங்க. வேகம் எடுக்குங்க. ஆர்டர்கள் பெறுவதில் தாமதம் ஏற்பட்டு நீங்க இருக்குதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரியுடைய கொடுத்த வேலையை செய்து முடித்து நன்மை பெற இருக்கீங்க. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்க இருக்குதுங்க. உறவினர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் தாமதமாக ஏற்பட போகுதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே மனம் வருந்தபடியான சூழல் காணப்பட இருக்குதுங்க. பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை காதில் வாங்காத போல் இருக்க போகிறாங்க. அதனால் எல்லோரையும் அனுசரித்து செல்வதால் நன்மை உண்டாக இருக்குதுங்க. இந்த காலகட்டம் வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கான வேலைகளை தொடங்க போகிறீங்க. புதியதாக மனை வாங்கும் யோகமும் மண் யோகம் வாங்கவும் உங்களுக்கு கார் வாங்கவும் வெளியோகம் போகிறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குது இந்த காலகட்டம். இப்போ கைக்கு வந்து பணம் வந்து உங்களுக்கு குறைவில்லாமல் இருக்க போது அதனால் நீங்கள் பல நல்ல விஷயம்லாம் செய்வதற்கான ஒரு காத்து கொண்டிருக்கு. அந்த காலகட்டம் நல்லா ஒரு ஏற்ற காலகட்டமாக நம்ம பார்க்குறோம். பெண்களுக்கு எப்படி இருக்க போகிறது? துளாராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த மாதம் நலந்தரும் நவகிரகம் யோகத்தால் மாறக்கூடிய நவம்பர் மாதத்தில் பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் சாதகமாக பலன்கள் தர இருக்கிறார். வீண் மனக்கவலை உண்டாக இருக்குதுங்க, பார்த்து வச்சிங்க. அரசியல் துறையினருக்கு எப்படி இருக்க போகிற இந்த மாதம்? இந்த காலகட்டம் சில நற்பலன்களை தந்தாலும் கூட மனகஷ்டமும் அவ்வப்போது உண்டாக இருக்குதுங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் தீர ஆலோசித்து எதையும் செய்வது நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்கிறோம். கலைத்துறையினருக்கு கவனம் தேவை, ரொம்ப ரொம்ப முக்கியம். எதிர்பார்த்திடம் பழகும் போது எச்சரிக்கை அவசியம். கடன் கொடுப்பது, பைனான்ஸ் போன்றவற்றை மிகவும் கவனமாக இருப்பது நல்லதுங்க. பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சோம்பேறித்தனத்தை விட்டு விட்டு பாடங்களில் நன்கு படிப்பது வெற்றிக்கு வழிவகுக்கிறது.
முதல் நட்சத்திரம், இப்போ நட்சத்திரம் அதாவது ராசி பலன்கள் பார்த்தோம். ராசியை சார்ந்த பலன்களும் நட்சத்திர பலன்களும் இதுக்கப்புறம் வருதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரருக்கு 3 4 பாதங்கள் முடிய துலா ராசி வர நட்சத்திரமாகும். இந்த மாதம் உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் அதிகரிக்கிறதுக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மறைய இருக்குதுங்க. உற்றார் உறவினர்களின் அன்பும் ஆதரவும் அதிகரிக்கும் மாதமாக இந்த மாதம் பார்க்குறோம். சுவாதி நட்சத்திரம் அடுத்தது இரண்டாவது நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரக்காரருக்கெல்லாம் நலந்தரும் நவகிரகத்தால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன? சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் தடைப்பட்ட காரியங்கள் தடவுளாக கைகூடி வர இருக்குதுங்க. அதனால் மகிழ்ச்சி ஏற்படுத்த வண்ணம் இருக்குதுங்க. சிலருக்கு தொலைதூரங்களிலிருந்து நல்ல செய்திகள்லாம் வர இருக்குதுங்க. உங்களுடைய பொருளாதார நிலை மாற இருக்குதுங்க. கடன்கள் அனைத்தும் குறைந்து சேமிப்பு பெருக போகுதுங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்குறோம். கடைசி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது விசாக நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள் வரக்கூடியது துலா ராசி ஆகும். கடைசி 4ஆம் பாதம் என்பது உங்களுக்கு விருச்சிக ராசி ஆகும். இந்த மாதம் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு நவகிரக யோகம் நலந்தரும் மாதமும் குடும்பத்தில் மரியாதை கூட இருக்குதுங்க. உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்க போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முயற்சிகள் முடிவுகள் எல்லாம் நன்மை தரும் மாதமாக நம்ம எதிர்பார்க்குறோம். பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்ட போறீங்க இந்த காலகட்டம். சந்திராஷ்டம தினம் ஒவ்வொரு மாதம் கூடிய சந்திராஷ்டமத்தை குறித்து வச்சிங்க. இந்த மாதம் உங்களுக்கு 7, 8 இன்னைக்கு ஆரம்பிக்குதுங்க சந்திராஷ்டமம். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சந்திரன் அஷ்டமாகிறதால உங்களுடைய மனநிலை கொஞ்சம் தெளிவாக இருக்காது. மன நிம்மதியை இழந்து காண போறீங்கன்று இன்று வீண் விவாதங்கள், போட்டி பொறாமைகள்லாம் வந்து நீங்கள் இருக்குதுங்க. அதிர்ஷ்ட தினங்கள் என்று சொல்லக்கூடியது மாதம் நவம்பர் மாதம் 16, 17 அதிர்ஷ்ட தினங்கள் இருப்பதால் அந்த மாதத்தை நீங்கள் உங்கள் நல்ல செலவுக்கு நல்ல சுப காரியங்களுக்கெல்லாம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பரிகாரத்தை பொறுத்தவரை மாதம் மாரியம்மனை ஞாயிற்றுக்கிழமையில் தீபம் ஏற்றி வேண்டி வணங்கி வர கஷ்டங்கள் தீரும், மன நிம்மதி உண்டாக இருக்குதுங்க. என்ன நேர்களை துளாராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் வீடியோ பொறுமை கேட்டது பண்ணுறீங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்துங்கள். நன்றி, வணக்கங்க.